நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து அண்ணன் சீமான் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, நம்ம வந்து தற்சார்பு பொருளாதாரத்துக்கு மாறாமல் இந்த உலகத்தில் நம்ம நிம்மதியாக வாழ முடியாது, நிலைத்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இந்த நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற இந்த திராவிட அரசுகள் எதுவுமே வந்து அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டதாகவே தெரியல. ஏன்னா இப்போ மலைகளை பூரா நொறுக்கி மண்ணாக்கி எல்லாம் வித்தாச்சு, ஆற்று மணலை சுத்தமாக சுரண்டி எடுத்தாச்சு. காவிரி பிரச்சனை தீராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அதுக்கு முக்கிய காரணம் திமுக. அந்த புதுப்பிக்கிறத வந்து கருணாநிதியோட ஆட்சி காலத்தில் புதுப்பிக்காமல் விட்டாச்சு. அதுலேருந்து பிரச்சனை ஆரம்பம். ஏன் புதுப்பிக்காமல் விட்டாங்கன்னா, காவிரியில் தண்ணி வந்துச்சுன்னா இவங்களால மண் அள்ள முடியாது, மணல் அள்ளி விற்று கொழுக்க முடியாது. அதனால் தனி அரசியல்வாதிகளோட சுய லாபத்துக்காக மட்டும் தமிழர்களோட வாழ்வாதாரத்தை அடியோட வேரோட பிடுங்கி வீசியாச்சு. சரி, அதுவும் கூட பரவாயில்ல, நம்ம மற்ற மாநிலத்தில் வந்து கையேந்த வேண்டியதில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு மற்ற மாநிலங்களை விட அதிகமாகவே இருக்குது. ஆனால் அதுக்கு உண்டான ஏரிகள் கட்டிக்கிறீங்களா, குளங்கள் வெட்டிக்கிறீங்களா, அணைகள் கட்டியிருக்கிறீங்களா? மழை பெய்கிற தண்ணியை பூரா கொண்டு கடலில் விட்டு போட்டு கடல் நீரை குடிநீரை சுத்திகரிக்கிறேன்னு சொல்லி போட்டு அதுக்கு நீங்கள் தொகை ஒதுக்குறீங்க. மக்களை பூரா எவ்வளவு முட்டாளாகவே வச்சுருக்கீங்க. நீங்கள் முட்டாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் முட்டாளாக நினச்சிட்டு இருந்ததெல்லாம் அந்த காலமாகி போச்சு. இப்போ எல்லாத்துக்கும் கேள்வி கேட்குறோம். ஆனால் கேள்வி கேட்குற எங்களை தூக்கி கைது பண்ணி கைது பண்ணி நீங்கள் உள்ளே வச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் யாருக்காக? முதல்ல மக்கள் ஆட்சி தானே இது, மக்கள் தேர்ந்தெடுத்த நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க. யாருக்காக நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க? மக்களுக்காக தான் ஆட்சி செய்கிறீங்க. இப்போ மலையை பூரா அடித்து நொறுக்கி பூரா பள்ளம் தோண்டிட்டீங்க. அடுத்தது ஆற்று மணலை பூரா கொள்ளையடித்து கொண்டு போயாச்சு. விவசாய நிலங்களில் பூரா நீங்கள் ஜேசிபி விட்டு தொழிற்சாலைகள் கட்டணுங்கிறீங்களே, விவசாய நிலத்தை அழிச்சு தான் உங்களால் தொழிற்சாலை கட்ட முடியுமா? நீங்கள் சாப்பிட்டு தான் இதெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் யோசிக்கிறீங்க. சாப்பாடு போடுற விவசாய நிலத்தையவே நீங்கள் அழித்து ஒழிச்சுட்டு அங்கே தொழிற்சாலை கட்டி நீங்கள் என்ன வளர்ச்சி அடைய போகிறீங்க? தொழிற்சாலைக்கு வேலைக்கு போய் நிறைய சம்பாரித்து என்ன பண்ண போகிறீங்க? சாப்பிடாம இருந்துருவீங்களா? அது எப்படி மனசு வருது?
விளைஞ்சு நிற்கிற வயலுக்குள்ளே நீங்கள் ஜேசிபி விட்டு எல்லாம் நிரத்திட்டு போயிட்டுருக்கிறீங்க. அப்புறம் சாலை விரிவாக்கம்னு சொல்லி போட்டு விவசாய நிலங்களை பூரா அழிச்சு ஒழிக்கிறீங்க. சாலையில் இரண்டு பக்கம் இருந்த புளிய மரங்களை பூரா வெட்டியாச்சு. கேட்டால் என்னங்கிறீங்க, ஒரு புளிய மரத்தை வெட்டினா பத்து மரம் நட்டுருக்கணும், அப்போ தான் நாங்கள் அது வெட்டுறதுக்கு அனுமதி கொடுப்போங்கிறீங்க. ஆனால் ஒன்றும் அந்த மாதிரி எங்கேயுமே காணுமே. அப்போ இது என்ன ஆச்சு? இது இது எதை எதை நோக்கி நீங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கீங்க? எங்கே கொண்டு போய் எங்களை நிறுத்த போகிறீங்க நீங்கள்? மக்கள் தான் இதெல்லாம் தெளிவாக சிந்திக்கணும். இப்போ ஒரு அம்மா பால் வாங்கி காய்ச்சி கொடுத்துருக்காங்க குழந்தைகளுக்கு ஆவின்ல. ரெண்டு நாளாக பையன் வயிற்று வலி வயிற்று வலின்னு துடிச்சிருக்கான். அந்த ரெண்டு நாளாக அந்த அம்மா பார்த்துருக்காங்க, பாலில் புழு இருந்திருக்குது. அந்த அம்மா என்ன நினச்சிட்டாங்க, நம்ம வீடு தண்ணியில் இருந்துருக்குதாங்கன்னு கவ கவனிக்காம விட்டாங்க. அப்புறம் பார்த்தா மூணாவது நாளும் அதே மாதிரி பாலை பாக்கெட்டை உடச்சி ஊற்றும் போது அதில் புழு மிதக்குது. என்ன தரம்? ஆவின்ங்கிறது அரசாங்கத்தோட நிறுவனம் தானே, மக்களுக்காக செயல்படுற நிறுவனம் தானே. அதில் என்ன தரத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க? அப்போ நீங்கள் இதெல்லாம் உங்களால் எதுவுமே முடியாதுன்னா எதுக்கு அதிகாரத்தை மட்டும் சுவைக்கணும்னு ஆசையோடு வந்து மக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கி அந்த அதிகாரத்துக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? வள்ளலார் பெருவீதியை இல்லாமல் பண்ணணும்னு முடிவு பண்ணி இப்போ ஆன்மீகத்திலையும் கை வைக்கிறீங்க. மனிதர்களோட இயற்கையாக நடக்கக்கூடிய கருத்தரிப்பு இப்போ இயற்கையாக நடக்காமல் பூரா செயற்கையாக மாறி போச்சு. எத்தனை கருத்து செயற்கை கருத்தரித்தல் மையம் வந்திருக்கு. மக்கள் இதையெல்லாம் யோசிக்கணும், கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, நம்ம எங்கே நகர்ந்துக்கிட்டு இருக்கோன்னு. கடலுக்குள்ளே உழுகும்போது தான் ஐயோ கடலுக்குள்ளே உழுவோன்னு நினைப்பீங்களா? கடலுக்கு தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்களா, அந்த பாதை உங்களுக்கு தெரியவே இல்லையா? எவ்வளோ அழகாக நுணுக்கமாக அவங்க காசை கொடுத்து ஓட்டை வாங்கி அவங்களுக்கு உண்டான வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. விவசாயிகளை காப்போம் விவசாயிகளை காப்போங்கிறாங்க. டெல்லியில் போராடுற விவசாயிகளுக்கு மோடி அரசு பண்ணுறது தவறுன்னு இங்கே இருக்கிற முதலமைச்சர் அறிக்கை கொடுக்குறாரு. ஆனால் இங்கே சிப்காட் வேண்டான்னு சொல்லி மேல் மேலே போராடிட்டு இருக்கிற விவசாயிகளை ராத்திரியோட ராத்திரியாக கைது பண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. தலைமை செயலகத்துக்கு மனு கொடுக்கறதுக்கு வந்த விவசாயிகளையுமே கைது பண்ணி கொண்டு போய் அடைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை இதுதானா? விவசாயிகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? விவசாயம் இல்லாமல் தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகிறீங்க? அரிசி நீங்கள் ஆந்திராவில் வாங்குறீங்க, பாமாயில் இந்தோனேசியாவிலையும் தாய்லாந்துலேருந்து வாங்கிட்டு இருக்கிறீங்க, மலேசியாவிலேருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஆ அப்போ இந்த தமிழ்நாட்டில் என்ன வளம் இல்லைங்கிறீங்க? எல்லா வளத்தையும் தனியார் முதலாளிக்கு கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வாழ முடியுமா? எங்களோட தேவைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? எல்லாத்துலேயும் வந்து மூக்கம் நுழைச்சிட்டே இருக்கிறீங்க. தொழிற்சாலை எங்கே கொண்டு வானத்திலே கட்டுறோன்னு கேட்குறீங்க. அப்போ விவசாயம் என்ன வானத்திலே போய் செய்வீங்க? சோறு பசிச்சுதுன்னா எங்கே போய் திம்ப? வானத்திலே போய் திம்ப?
என்ன ஒரு ஒரு அலட்சியமான பேச்சு, ஆணவ பேச்சு. இதுகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் மிக விரைவில் வந்துக்கிட்டே இருக்கு. சரியா? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு அரசியலுக்கு வாங்க. அரசியலுங்கிறது மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேவையை நிறைவேற்றுறதுக்கு பேர் தான் அரசியல். உங்களை மாதிரி கொள்ளையடிக்கிறது மட்டுமே லட்சியமாக வச்சுட்டு அரசியலுக்கு வந்துட்டு மண் மலையை உடச்சி எல்லாம் சுக்கு நூறாக உடச்சி விற்று பணத்தை கொழுக்குறீங்களே, இந்த மலையை உங்களால் உருவாக்க முடியுமா? அடுத்த தலைமுறை குழந்தை குடிக்கிற தண்ணிக்கு எங்கே போவான்? நல்லா குடிக்கிற நீர் குடிநீருக்கு எங்கே போவான்? எதுவுமே உங்களுக்கு அடுத்த மக்களை பற்றின கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் ஒரு அரசியல். இது மக்களாட்சி இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. நீங்கள் இதில் பெருமையாக வேறு சொல்லிக்கிறீங்க. இருபத்தஞ்சு கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் தான் இருக்கிறதுலே பெரிய வலிமையான கட்சி அப்படின்னு கதை வேற விட்டுக்கிறீங்க. ஆ, எவ்வளவு கேவலமாக இருக்குது உங்களோட மனநிலை. உங்களுக்கு தான் மாசமான சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, மக்களோட வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல. அந்த சம்பளத்தை இப்போ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பளம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் என்னத்தை செலவு பண்ணிடுவீங்க? மூணு நேரம் தானே சாப்பிடுவீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு மேலே இத்தனை கோடிகளை கொள்ளையடித்து கொண்டு போய் சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு எல்லாமே நிகழ்காலத்தில் எவ்வளவு ஊழல் செஞ்சு பெருத்து கொளுத்தவர்கள் எப்படி இறந்து எப்படி இல்லாமல் போனாங்கன்னு எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. உங்களுக்கும் அதே நிலைமை தான். இதில் காலம் வந்து யாரையும் விட்டெல்லாம் வைக்காது. காலம் அதற்கு இயற்கை வந்து அதற்குண்டான பாதிப்பு வரும்போது அது தன்னை தானே தற்காத்து கொள்ளும். உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. புரியும், புரிஞ்சுமே காசோட மயக்கம் உங்களை வந்து தடுக்குது. தயவு செய்து மக்களுக்காக அரசியல் செய்யுங்க, மக்களின் நலனுக்காக அரசியல் செய்யுங்க. நீங்கள் கார்பரேட்டுக்காகவே அரசியல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கார்பரேட்டு விற்க வர்ற பொருளை வாங்குறதுக்கு மக்கள் இருக்கணும்ல. மக்களே இல்லாத இடத்துல அவன் இனத்தை விற்பான், அவங்களுக்கு இனத்தை கமிஷன் கொடுப்பான். அப்புறம் எப்படி நீங்கள் வாழுவீங்க? உங்கள் பேர குழந்தை எப்படி வாழும்? உங்களோட அடுத்த ஐந்தாவது தலைமுறையை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? அந்த குழந்தை எப்படி இருக்கும்னு? கேவலமான மனநிலையில் இருக்கிறீங்க. தயவு செய்து எல்லாம் மாற்றிக்கிங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.